இந்த டேப்லெட் மொத்தத்தையும் நீ தான் தயாரிச்சான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு இன்னும் தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அதுக்கான ஃபார்முலா எங்கே கிடைச்சதுங்கிறது தான். அவ்வளவு நேரம் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் நின்றிருந்த ராணாவிடம் லேசான கோபம் வெளிப்பட்டது. என்ன அதிகாரமெல்லாம் தூள் பறக்குது? நீங்கள் எங்கள் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறீங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. வேகமாக சொன்ன ஹரீஷும் ராணாவை முறைத்தான். அப்படின்னா நான் சந்தேகப்பட்ட மாதிரியே இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது என்ற ராணா, நான் இந்த விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன் ஹரீஷ். உனக்கு அந்த ஃபார்முலா எங்கே கிடைச்சதுன்னு நான் கண்டுபிடிச்சே தீருவேன் என்றான். அவனுடைய குரலில் வெளிப்பட்ட உறுதி ஹரீஷையே ஒரு நிமிடம் அசைத்து பார்த்தது. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியல ப்ரொஃபஸர் சார், நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்றுக் கொடுக்க தானே காலேஜுக்கு வந்தீங்க, ஆனால் இப்போ ஏதோ டிடெக்டிவ் வேலை பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க. நான் என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன சார்? ஹரீஷ் கொஞ்சம் கடுப்பாகவே கேட்டான். நீ என்ன பண்ணாலும் அது எனக்கு ரொம்ப முக்கியம்தான் ஹரீஷ். ஏன்னா இந்த ஹெர்பல் மெடிசன் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீ தான் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருக்க போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மீண்டும் ராணாவிடமிருந்து ஒரு வித்தியாசமான டோன் வெளிப்பட்டது. கிட்டத்தட்ட ருத்ரவேந்தர் கூறிய அதே அர்த்தத்துடன் ராணாவும் சொல்ல ஹரீஷுக்கு திரும்பவும் ஷாக் அடித்தது போல இருந்தது. ஆனால் அதை சாமர்த்தியமாக மறைத்து கொண்டவன், நீங்கள் என்னென்னவோ சொல்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே எனக்கு புரியல. என் கம்பெனி கொஞ்சம் பிரச்சனையில் இருந்துச்சு, அதை சரி பண்ண எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. இந்த மாதிரி ஹெர்பல் டேப்லெட் தயாரிக்கிற ஒருத்தரை எனக்கு தெரியும், அவர்கிட்ட தான் இதை வாங்கி இப்படி ஏலத்தில் விடுறேன். இது மூலமாக எனக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இதுதான் விஷயம், போதுமா என்று எரிச்சலுடன் ஹரிஷ் சொல்ல ராணாவின் முகத்தில் ஒரு வினோதமான புன்னகை தோன்றியது. நீ திரும்ப திரும்ப உன்னோட முட்டாள் எதிரிங்கன்னு நினைச்சே என்கிட்ட பேசிகிட்டு இருக்க. நீ கண்டிப்பாக இந்த 100 டேப்லெட்ஸோட நிறுத்த மாட்டேன்னு எனக்கு தெரியும். உன்னோட மிகப்பெரிய லட்சியத்தை அடையிறதுக்கு இப்போ தான் நீ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பையே எடுத்து வச்சிருக்க. இது இன்னும் முடிவில்லாமல் போயிட்டே தான் இருக்கும், உங்ககிட்ட இருக்கிற இன்ஃபினிட்டி பெண்டன்ட் மாதிரியே. தன்னுடைய அழுத்தமான குரலில் ராணா கூற ஹரீஷ் சடனாக நிமிர்ந்து அவனை பார்த்தான். இவன் என்ன ஜோசியக்காரனா? நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையும் அப் டு டேட் தெரிஞ்சு வச்சிருக்கான். உண்மையிலேயே யார் இவன்? எதுக்காக என்னையவே சுற்றி சுற்றி வரான்? ஏன் என்னை பற்றி தெரிஞ்சுக்க இவ்வளோ ஆர்வம் காட்டுறான்? யோசிக்கும் போதே ஹரிஷுக்கு குழப்பமாக இருக்க, உங்களுக்கு என்னதான் சார் வேணும் என்று பொறுமை இழந்து கேட்டான். அதை கேட்டு சத்தமாக சிரித்த ராணா, முதல்ல என்னோட சில கேள்விகளுக்கு பதில் வேணும், ஆனால் நீ தான் சொல்ல மாட்டேன்னு சாதிக்கிறியே என்றான். தெரிஞ்சாதானே சார் சொல்ல முடியும். நீங்கள் கேட்குறது எல்லாமே எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயமா இருக்குது, அப்புறம் எப்படி நான் பதில் சொல்ல முடியும்? இப்போ கூட எதுக்காக என்கிட்ட வந்து இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. ஹரிஷ் தனக்கு எதுவும் தெரியாது என்பது போலவே பேசினான். கூடிய சீக்கிரம் எல்லாமே புரிய வரும் ஹரிஷ். நம்மளோட சந்திப்பு இதோட முடிஞ்சு போயிடாது. இப்போ தானே ஆட்டமே சூடு பிடிச்சிருக்கு, இனிமே தான் என்று ராணா ஏதோ சொல்ல வர, போது நிறுத்துங்க சார், எதுக்காக என்னை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் கேட்குற எதை பற்றியும் எனக்கு தெரியாது. ஆமாம், முதல்ல யார் சார் நீங்கள்? உங்களை பார்த்தா எனக்கு ப்ரொஃபஸரானே சந்தேகமாக இருக்குது.
ஹரிஷ் கோபமாக கேட்டான். இப்போது ராணாவின் முகத்தில் உண்மையாகவே ஒரு கோபம் மின்னி மறைந்தது. ஆட்காட்டி விரலை வைத்து தன் முகத்தில் இருந்த தழும்பை தடவியவன், சில விஷயங்களை தெரிஞ்சுக்காமல் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நல்லது ஹரிஷ். சரி, இப்போ நான் கிளம்புறேன், ஆனால் கண்டிப்பாக உங்ககிட்ட மறுபடியும் வருவேன் என்ற ராணா அப்படியே திரும்பி நடந்தான். பேண்ட் பாக்கெட்டுகளில் கைவிட்டபடி ஸ்டைலாக நடந்து சென்ற ராணாவின் முதுகை வெறித்து பார்த்தான் ஹரிஷ். இருக்கிற பிரச்சனைகளையே சமாளிக்க முடியல, இதில் இவன் வேற புதுசா. ஆனால் அவன் சொல்கிறதும் ஒரு வகையில் சரிதான். இவன் நிச்சயமாக என்னோட மற்ற எதிரிங்க மாதிரி கிடையாது. சொல்லப்போனால் இவன் நல்லவனா கெட்டவனானே தெரிய மாட்டேங்குது. இவன் நம்ம காலேஜில் ப்ரொஃபஸராக வந்ததுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்னு தோணுது. ஒருவேளை இவனும் நம்மள மாதிரியே எதையாவது தேடி வந்திருப்பானோ? ஹரிஷின் மனதில் முதன் முறையாக சந்தேக விதை விழுந்தது. ஹரிஷ், ஒரு நிமிஷம் இங்க வா என்ற ஐராவின் குரல் அவனை கலைக்க தலையை குலுக்கியவன், இப்போ எதுக்காக இதெல்லாம் நம்ம போட்டு குழப்பிக்கணும்? பூனைக்குட்டி ஒரு நாள் வெளியே வந்து தானே தீரும், அன்னைக்கு பார்த்துக்கலாம் என்று முடிவெடுத்தான். பின்பு ஐராவிடம் சென்றவன் ஏலத்தை பற்றிய அவர்களின் சந்தேகங்களை தீர்த்து வைத்தான். அந்த ஏலம் ஒரு வழியாக முடிவுக்கு வர ஹரிஷ் எதிர்பார்த்ததை விடவே அதிக அமௌண்ட் சேர்ந்திருந்தது. இப்போதைக்கு இதை வச்சு ஃபினான்ஷியல் ரீதியாக நம்மளோட கம்பெனியை ஸ்டெடியாக நிற்க வச்சிடலாம்ல நிக்கிதா என்று அவன் கேட்க பெரிய சிரிப்போடு தலையாட்டிய நிக்கிதா, நிச்சயமா சார் என்றாள். பின்பு அவனுடைய நண்பர்களும் ஒவ்வொருவராக கிளம்ப ஹரிஷும் வீட்டுக்கு போகலாம் என்று நினைத்தான். நிக்கிதாவிடம் மிச்ச வேலைகளை பார்த்துக்க சொல்லிவிட்டு கீழே வந்தவன் அவனுடைய காரில் ஏறி உட்கார்ந்தான். அப்போது சரியாக போன் அடிக்க எடுத்து பார்த்தவன் அதில் சந்தனாவின் பெயர் வரவும் சந்தோஷமாக முகம் மலர்ந்தான். சொல்லு பேபி, என்ன மிஸ் பண்றியா என்று கொஞ்சலாக அவன் கேட்க, ஹரி நீ உடனே வீட்டுக்கு கிளம்பி வா, நம்ம காலேஜோட வைஸ் பிரசிடென்ட் அப்புறம் ப்ரொஃபசர்ஸ்னு நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க என்ற சந்தனாவின் குரலில் பதட்டம் தெரிந்தது. அதற்கு மேல் அவளை எதுவும் கேட்காத ஹரிஷ், சரி நீ ஒன்றும் பயப்படாத பேபி, நான் உடனே அங்கே கிளம்பி வரேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். உண்மையில் இப்போது அவர்களையெல்லாம் சந்திக்கும் மனநிலையில் ஹரிஷ் இல்லை. ஆனால் சந்தனாவிற்காக அவன் செல்ல வேண்டியிருந்தது. ஆழ் மனதில் எரிச்சல் தோன்ற தன் பிளாட்டை நோக்கி ராக்கெட் வேகத்தில் காரை செலுத்தினான் ஹரிஷ். ஹரிஷ் வீட்டிற்கு திரும்பிய பொழுது அவன் வீடு முழுவதும் ஆட்களால் நிரம்பி வழிந்தது. நாதனுடன் சேர்த்து இன்னும் சில ப்ரொஃபசர்களும் வந்திருக்க ஹரிஷ் அவர்களை ஆச்சரியமாய் பார்த்தான். திடீரென்று எதற்காக அவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள் என்பது அவனுக்கு புரியவில்லை. சந்தனாவை பார்க்க வந்திருந்த திலகா அவர்கள் எல்லோரையும் மாறி மாறி பார்த்தபடி நின்றார். ஏற்கனவே இவன் மேலே எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. இப்போ என் சந்தேகம் அதிகமாகிற மாதிரியே ஒன்று ஒன்றும் நடக்குதே, இப்போ எதுக்காக இவனை தேடி இத்தனை பேர் வந்திருக்காங்க என்று மனதில் நினைத்தபடி நின்று கொண்டிருந்தார் அவர். இன்னொரு பக்கம் ஆர்வத்தை அடக்க முடியாமல் மகிழ்ச்சியில் முகமெல்லாம் சிவந்து ஆனந்த கண்ணீர் வடிக்க தயாரான நிலையில் நின்று கொண்டிருந்தாள் சந்தனா. நடக்கும் எதையும் அவளால் நம்ப முடியவில்லை. அதே நேரத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாமல் இருக்கவும் முடியவில்லை. திலகாவைப் போல் அவனை மிக மோசமாக பேசவில்லை என்றாலும் மற்றவர்கள் போல தன் கணவன் அனைத்தையும் செய்யும் அளவிற்கு வல்லவனாக இல்லை என்று பலமுறை வருத்தப்பட்டிருக்கிறாள். சில முறை அது அவனிடம் கூட காட்டியும் இருக்கிறாள். ஆனால் இப்போது பெரிய பெரிய பதவியில் இருக்கும் அனைவரும் அவனை தேடி பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போதே அவளுக்கு பெருமையாக இருந்தது.
ஆனால் ஹரிஷ் முகத்தில் எந்த வித்தியாசமான உணர்ச்சியும் இல்லை. அனைவரையும் வெகு சாதாரணமாக பார்த்தவன், எல்லாரும் எதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஸோ கொஞ்சம் சீக்கிரம் சொன்னீங்கன்னா நான் போய் அடுத்த வேலையை பார்ப்பேன் என்று கழுத்தை தேய்த்து கொண்டே சொல்ல, அவனை முறைத்து பார்த்துவிட்டு எழுந்து அவனிடம் வந்த ஒருவன், இங்கே பாரு, நாங்கள் யாரும் சும்மா உன்னை பார்த்து உங்ககிட்ட வெட்டி கதை பேசுறதுக்காக வரல. உங்ககிட்ட பவர்ஃபுல் இருக்குதானே, அது எங்களுக்கு தேவைப்படுது, அதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கோம் என்று கூறினார். ஹரிஷ் அவர்களை நக்கலாக பார்த்து, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கீங்களா, நான் கூட என்னமோ நினச்சேன் என்று வெகு சாதாரணமாக கூறி அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தான். அவனது பாவனையை பார்த்த பிறகு அங்கிருந்த அனைவருக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு வந்தது. நிச்சயம் இவனிடம் தாங்கள் தேடி வந்ததே இருக்கிறது என்ற எண்ணம்தான் அந்த நிம்மதிக்கான காரணம். நல்ல வேலை, நல்லவனோ கெட்டவனோ நமக்கு தேவையானது இவங்கிட்ட இருந்ததுன்னா வேலை இதோட முடிஞ்சிடும், வேற யார்கிட்டையும் போய் நம்ம கேட்க தேவையில்லை என்று அவர்கள் தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டிருக்க நாதன் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். ஹரிஷ், நீங்கள் தேடி வந்ததெல்லாம் சரி, ஆனால் நீங்கள் கேட்குற அந்த பவர்ஃபுல் என்கிட்ட இல்லையே. So I am really sorry, என்னால் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது என்று சாதாரணமாக சொன்னவன் அவர்களை வெளியே செல் என்று மட்டும்தான் கூறவில்லை, கிளம்புங்கள் என்ற பாவனையோடு தான் அவன் அமர்ந்திருந்தான். அப்போதுதான் நிம்மதியாக தங்களுக்குள் பேசிக்கொண்டிருந்தவர்கள் அவன் கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து, என்ன ஹரிஷ், வேணும்னே பண்ணிட்டு இருக்கியா? உன்கிட்ட அந்த பில் இல்லைன்னு எங்களை நம்ப சொல்றியா? இப்பதான் தேவைக்கு அதிகமாகவே அந்த தியான மீடியாவை சேர்ந்தவங்களுக்கு நீ கொடுத்தியே, அந்த விஷயம் தெரிஞ்சுதான் நாங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். இப்போ நாங்கள் கேட்ட உடனே மட்டும் இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று மாறி மாறி அனைவரும் அவனிடம் சண்டைக்கு வர, ஹலோ, நீங்கள் எல்லாரும் என்கிட்ட உதவி கிட்ட வந்திருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? அதை மருந்து என்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கீங்க என்று சொன்னவன், என் கையில் இல்லைன்னு தானே சொன்னேன், என்கிட்ட இல்லவே இல்லைன்னு சொல்லலையே. அந்த பில் எல்லாமே என்னோட மென்டார் கிட்ட இருக்கு, எனக்கு தேவைப்படுறப்பெல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் நான் வாங்கிப்பேன். உங்களுக்கு அவர் தெரியும் தானே, நீங்கள் எல்லாருமே அவரை பார்த்துருக்கீங்க தானே என்று இப்போது கூட சிறிதும் பதட்டமில்லாமல் சாதாரணமாக கேட்ட அவனை எதுவும் செய்ய முடியாமல் கைகளை முறுக்கியபடி அவனை முறைத்தார்கள். பிறகு எப்படியோ அவனிடம் தங்களுக்கு தேவையானது இருக்கிறது என்று அறிந்து கொண்ட நொடி மீண்டும் பழையபடி, சாரி ஹரிஷ், நாங்கள் ஏதோ கோபத்தில் உங்ககிட்ட கத்தி பேசிட்டோம், மற்றபடி எதுவும் கிடையாது. நீயும் எங்ககிட்ட இப்படிலாம் வேணும்னே வம்பு பண்ணுறதுக்காக பேசாத, அப்படி பேசினாதான் இந்த மாதிரிலாம் ஆகுது என்று சமாளித்தார்கள். ஹரீஷின் மென்டாரிடம் இருக்கிறது என்றால் அவன் நினைத்தால் அதை வாங்கி கொடுக்க முடியும் என்றும் தெரியும். ஆனால் அவர்கள் நடிப்பையெல்லாம் பார்த்து மனதிற்குள் சிரித்து கொண்ட ஹரிஷ், இப்ப பாருங்க என்று நினைத்துவிட்டு, அவர்கிட்ட இருக்குது தான், ஆனால் அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியாதே, நான் இப்போல்லாம் அடிக்கடி அவரை மீட் பண்ணுறதில்ல, ஸோ அவர்கிட்ட இருந்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான் என்று தோலை குலுக்கி சொன்னவன், வயசானாலே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. என் மென்டாரும் அப்படிதான், எங்கே போகிறாரு எங்கே வராருன்னு என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு என்று பேசிக்கொண்டே போக சட்டன் அவன் கையை பிடித்து கிள்ளி இந்த பக்கம் தள்ளி நிற்க வைத்தார் திலகா. மற்றவர்களும் ஹரீஷும் திலகாவை பார்க்க, எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்றதை கேளுங்க என்று சொல்லிக்கொண்டே முன்னால் வந்து நின்றார் திலகா. உங்க எல்லாருக்கும் என்னை யாருன்னு தெரியுமான்னு தெரியல, நான் தான் ஹரீஷோட மாமியார். அவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை ஏற்பாடு பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு என்று அங்கு வந்திருப்பவர்கள் பெரிய இடத்து ஆட்கள் என்று புரிந்து கொண்ட திலகா வேண்டுமென்றே ஹரீஷ் அவர்களை வம்பு செய்வதையும் புரிந்து கொண்டு எப்படியாவது இதற்குள் புகுந்து நல்ல பேரை எடுத்துக்கொள்ள முடிவு செய்திருந்தார். இப்போது வேகமாக திலகா பக்கம் திரும்பியவர்கள், அந்த மாத்திரையை மட்டும் நீங்கள் எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க, எவ்வளோ பணம் வேணும்னாலும் நாங்கள் கொடுக்குறோம், அவர்கிட்ட எப்படியாவது பேசி நாங்கள் கேட்டதை வாங்கித்தாங்க என்று மாறி மாறி திலகாவிடம் கேட்க ஆரம்பித்தனர். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, நான் சீக்கிரமாகவே அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுறேன் என்று கூறியவர் எப்படியாவது இதன் மூலமாக நிறைய பணத்தை ஈட்டிவிட வேண்டும் என்ற திட்டமே தீட்டிவிட்டார். இங்கே பாருங்க மேம், நீங்கள் மட்டும் நாங்கள் கேட்டதை ருத்ரவேந்தர் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தா அதுக்கு பதிலாக நாங்கள் உங்களுக்கு 50,000 ரூபா பணம் கொடுக்குறோம், எப்படியாவது அந்த மாத்திரையை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க என்று ஒரு ப்ரொஃபஸர் சொல்ல கடினப்பட்டு ஆச்சரியத்தை மறைத்து கொண்டு அவர்களை பார்த்தார் திலகா. 50,000 50,000 1,00,000 ரூபா தரோம், எப்படியாவது அந்த பில்லை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க என்று அவர்களே ஒரு விலையை சொல்லி அடித்து ஏலம் விடுவது போல் அதை அதிகமாகவும் கூற, ஆஹா கொஞ்சம் தெளிவாக பேசினா இதில் நல்ல பணம் பார்க்கலாம் போலையே, எப்படியாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட திலகா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கேட்ட மாதிரியே அந்த மாத்திரையை எப்படியாவது ஏற்பாடு பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்கள் இப்போ இங்கிருந்து கிளம்புங்க, நான் அந்த டேப்லெட்டை வாங்கின உடனே ஹரிஷ் கிட்ட கொடுத்து விடுறேன், பணத்தை அதுக்கப்புறம் கூட நான் வாங்கிக்கிறேன் என்று பொறுமையாக அவர்களிடம் பேசி அங்கிருந்து அனுப்பி வைத்தார். சூப்பர் மேம், உங்களை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படியாவது அதை வாங்கி கொடுத்துருங்க என்று மாறி மாறி திலகாவிற்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த கூட்டமே அங்கிருந்து கலைந்து சென்றது. சந்தனா மற்றும் ஹரிஷ் இருவரும் திலகாவை முறைத்து பார்த்தனர். அத்தை, என்ன கேட்காம நீங்க எப்படி இப்படிலாம் வாக்கு கொடுக்கலாம் என்று ஹரிஷ் பேச்சை ஆரம்பிக்க, நீ எதுவும் பேசாத, நான் எல்லாத்தையும் யோசிச்சு தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்காவது கிடைக்குமா? இல்லை கிடைச்ச வாய்ப்பை இழக்க நான் என்ன உன்ன மாதிரி முட்டாளா என்று அவனை முறைத்து பார்த்து கொண்டே கேட்ட திலகா, இன்னும் எதுக்காக நீ இங்கே நின்றுகிட்டு இருக்க, உடனே கிளம்பு, போய் அந்த சார் எங்க இருக்காரோ அவரை தேடி கண்டுபிடி, அவங்க கேட்ட மாதிரி அந்த பவர் பில் அவர்கிட்ட இருந்தா அதை வாங்கிட்டு வா, அவர்கிட்ட இல்லைன்னா எப்படியாவது அதை ஏற்பாடு பண்ண சொல்லு, 1 2 இல்லை, அவர்கிட்ட எவ்வளோ இருக்கோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வா, நான் எப்படியாவது இப்போ வந்துட்டு போனவங்ககிட்ட மறுபடியும் பேசி இன்னும் கொஞ்சம் பணத்தை வாங்க முடியுமான்னு பார்க்குறேன், அது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி மாத்திரை வேணும், நீ உடனே கிளம்பு என்று சொல்லி அவனை வீட்டிலிருந்து வெளியே அனுப்ப தயாராக, என்னால் முடியாத அத்தை, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் என்று மறுத்தான் ஹரிஷ். இங்கே பாரு, நீ திரும்பி வந்த உடனே உன்னை சந்தனா கூட வாழ விடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். சந்தனா கிட்ட கூட நான் அதை சொன்னேன். ஆனால் விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்ச மாதிரி உன் பின்னாடி இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக உன்னை சந்தனா கூட சேர்ந்து வாழ விடலான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ அதை கெடுத்துக்காத.
தயவு செஞ்சு போய் அவங்க கேட்டதை வாங்கிட்டு வா. அப்படி பண்ணா உன்னை என் பொண்ணு கூட வாழ விடுவேன் என்று அவன் உடல் நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் பிடிவாதமாக கூறினார் திலகா. சோர்ந்து போய் அவரை பார்த்த ஹரிஷ், இங்கே பாருங்க அத்தை, நான் ஒன்றும் வேணும்னே அவரை போய் பார்க்க மாட்டேன்னு சொல்லலை. அவர் இப்போ எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு எனக்கே தெரியாது. அவர் எங்கே போய் தேட சொல்கிறீங்க? அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை என்று அவன் பொறுமையாக உண்மை நிலையை கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இப்போது திலகா இல்லை. அதான் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியலன்னு சொல்றியா? அப்படின்னா போய் தேடினா தானே கிடப்பாரு. இங்கேயே நின்று என்கிட்ட டயலாக் மேலே டயலாகாக பேசிக்கிட்டு இருந்தால் அவர் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவங்க எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.